கேக் செய்ய தெரியாதவங்க கூட இந்த கிறிஸ்மஸுக்கு சூப்பரா ஒரு கேக் செய்திடலாங்க. இந்த கேக்கை நம்ம வெறும் அலுமினிய கடாயை மட்டுமே வச்சு செய்ய போறோம். இதுக்கு கேக் ஓவன் வேணும், இல்ல குக்கர்ல செய்யணும், டைம் பார்க்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்க எப்ப வந்து கேக் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப ஈஸியா இந்த கிறிஸ்மஸுக்கும் சரி நியூ இயருக்கும் சரி நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு கேக் செய்து நம்ம கொண்டாடிடலாங்க. இந்த கேக்கை வந்து நம்ம எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத இப்ப நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான மிருதுவான சாஃப்டான கேக் செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு அதுல அரை கப்பளவு தயிர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை நல்லா வந்து அடிச்சுட்டு ஒரு 3/4 கப்பளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து நெய் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ற ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 1.5 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து பாத்தீங்க அப்படின்னா பொடியா இருக்கணும். பொடியா இல்லைன்னா மிக்சியில ஒரு சுத்து சுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பொடியாயிரும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கப்பளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுல நான் வந்து ஒரு அரை கப்பு கோதுமை மாவு சேர்க்கிறேன். நீங்க மைதா மாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹெல்த்தியா இருக்கணுன்றதுக்காக கோதுமை மாவு சேர்க்கிறேன். அரை கப் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் வந்து ஒரு கப்பு ஊற்றணும் இல்லையா, நல்லா ஆற வச்ச பால் காய்ச்சி அது வந்து ஃபர்ஸ்ட் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியா இருக்கும். பால் எல்லாம் அந்த ரவையில இழுத்து இருக்கும். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கிற மாதிரி பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்போ கேக் பண்ணாலும் அந்த மாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவையை வச்சு செய்யறதுனால நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி சாஃப்டாகவும் வரும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அடி கனமாக இருக்கிற பாத்திரமா எடுத்துக்கணும். கடாய் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை அலுமினிய குண்டா மாதிரி நல்லா கனமாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதில் வந்து நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட்டர் பேப்பர் இல்லைனாலும் பரவாயில்லை. இப்போ இதை வந்து அது மேலேயும் எண்ணெய் இல்லைன்னா நெய்யை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு வந்து ஒட்டாம வரும் கேக். அதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். இப்போ நம்ம செய்து வச்ச மாவை வந்து கரெக்ட் பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். அதை கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா பண்ணிட்டு பபிள்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. ஏர் பபிள்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, அது இல்லாமல் இருக்கிறதுக்காக கடாயை வந்து கீழே கீழே தட்டு டேப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகிடும். ஏர் பபிள்ஸ் எல்லாம் வராது. இப்போ வந்து இது மேலே வந்து உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து டூட்டி ஃப்ரூட் வந்து வீட்டில் செய்தது அதை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட நட்ஸ் இப்போ இல்லைன்றதுனால டக்குன்னு செய்து காமிக்கணும் கிறிஸ்மஸுக்குன்றதுனால இருக்கிறத வச்சு நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அலுமினிய ஃபாயில் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அலுமினிய ஃபாயில் இல்லைனாலும் பரவாயில்ல, டக்குன்னு போய் வாங்க முடியாது இல்லையா, ஒரு ஒயிட் கிளாத் ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா மெலிசாக இருக்கிற கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கவர் பண்ணிருங்க. காற்று போகக்கூடாது. அதேமாரி நீராவி வந்து வெளியில வந்துடக்கூடாது, ஆவி வந்து வெளியில வரக்கூடாது. அதனால வந்து நம்ம இதை நல்லா மூடி வச்சுட்டு கரெக்டாக சூட் ஆகிற மாதிரி தட்டு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட வந்து கேப் தெரிஞ்சிடக்கூடாது. நம்ம மூடுற தட்டு கடாயும் தட்டும் நல்லா வந்து பாண்ட் ஆகிற மாதிரி எடுத்து இப்படி மாதிரி மூடி வச்சுட்டு அலுமினிய ஃபைலில் நல்லா இந்த மாதிரி சுத்தமாக கேப் இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பண்ணிட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் விட்டுருங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாங்க. 40 மினிட்ஸ் விட்டுருங்க. ஒரு வெயிட் வச்சுருங்க. நல்லா தண்ணி அந்த மாதிரி ஏதாவது குண்டான்ல இல்லை இந்த மாதிரி ஏதாவது உரல் இருந்துச்சுன்னா வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு கேக் ரெடியாக இருக்குங்க. ஒட்டவே ஒட்டாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெந்துருச்சான்னு ஒரு டூத்து ஸ்டிக் வச்சு நான் எடுத்து பார்க்குறேன். அதே மாதிரி சுற்றி இந்த மாதிரி ஸ்டிக்கை வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உடையாமல் வரும், ஒட்டாமல் வரும். அதனால இந்த மாதிரி குச்சியெல்லாம் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பரான ரவை கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிறிஸ்மஸுக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் இதில் பாருங்கள், நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கல, எந்த ஒரு பேக்கிங் இதுவும் நம்ம சேர்க்காம இந்த செஞ்சுருக்கோம். நீங்களும் கிறிஸ்மஸுக்கு செய்து பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.